ஹாய் குட்டீஸ், நான் உங்ககிட்ட தான் பேச வந்திருக்கேன். இந்தாங்க, ஹாப்பி மார்னிங். நேற்று ஒரு குட்டி பாப்பாவை பார்த்தேன். நிறையா நாள் நான் எல்லா குட்டி பாப்பாவையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஒரு வயசுலேருந்து ரெண்டு வயசு, மூணு வயசு, நாலு வயசு எல்லா குட்டி பாப்பாக்களையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். அம்மாமாருங்க வந்து அந்த குழந்தைங்கிட்ட பேச விரும்ப மாட்றாங்க. அந்த குழந்தைங்கள்கிட்ட அதுங்க என்ன விரும்புதுன்னு கேட்க விரும்ப மாட்றாங்க. குழந்தைங்கள்ட்ட பாட்டு பாட விரும்ப மாட்றாங்க. அது மாதிரி குழந்தைங்களுக்கு நல்ல சத்தான உணவு கொடுக்குறதுக்கு கூட விரும்ப மாட்றாங்க. ஏதாவது பிஸ்கட் பாக்கெட் வாங்கி கொடுத்துடலாம், முட்டாயை வாங்கி கொடுத்துடலாம், குர்குரே புர்புரே வாங்கி கொடுத்துடலாம். அப்படி வந்து தாந்தோன்றித்தனமாக பாப்பாங்களை வளர்க்குறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா பேம்பர்ஸ் தேவையே இல்லாத நேரத்திலலாம் பேம்பர்ஸ் போட்டு விட்டு அந்த குழந்தையோட நம்ம ஆய் போகிறோம்ல அந்த இடம், ஒன் பாத்ரூம் போகிற இடத்தெல்லாம் அடைச்சி வச்சிடுறாங்க. குழந்தைங்களுக்கு சொல்ல தெரியாது. பிறந்ததுலேருந்தே அந்த பேம்பர்ஸ் போட்டு பழக்கிடுறாங்களா, அதனால் உங்களுக்கு சொல்ல தெரியாது. இது எனக்கு வேண்டாம், எனக்கு பிடிக்கல அப்படின்னு நீங்கள் சொல்ல மாட்டீங்க. நீங்கள் ஒ ஒரு வயசு பாப்பா, ரெண்டு வயசு பாப்பா ஆனாலும் அம்மா பேம்பர்ஸ் போட்டு விட்டால் போட்டுக்கிறீங்க. அதை வந்து நீங்கள் வேணாம் சொல்ல பழகணும். பெட்டில் போனால் என்ன, அதை துவைச்சி போட்டால் என்ன, அது தப்பு கிடையாது. நாற்றம் அடித்தா என்ன, அதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தானே நடக்கும். நம்ம குட்டி பாப்பாவாக இருக்கிற வரைக்கும் தானே நடக்கும். நம்ம வளர்ந்துட்டோம்னா அதெல்லாம் நடக்காதுல்ல. இந்த மாதிரி எல்லாம் பண்ணுறாங்க அம்மாக்கள். அப்புறம் பஸ்லேயோ எங்கேயோ எங்கேனாலுமே வீட்லேயே வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஒரு ஃபோனை கையில் கொடுத்துறாங்க, இல்லை அவங்க ஃபோனை கொடுத்துட்றாங்க. அந்த ஃபோனில் உங்களை கார்டூன் பார்க்க வைக்கிறாங்க, கேம் விளாட வைக்கிறாங்க. எல்லாத்தையும் அவங்க தான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, அதாவது நீங்கள் அவங்கள தொந்தரவு பண்ணக்கூடாது, அம்மா இது என்ன அது என்ன கேள்வி கேட்கக்கூடாது, மொத்தத்தில் நீங்கள் அவங்ககிட்ட பேசவே கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு தான் இந்த மாதிரி ஃபோன்லாம் கொடுத்து அதில் கேம் பார்க்க வைக்கிறாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கேம் விளாட்றீங்க. கேம் விளாண்டு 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 வெறி பிடிச்சி போகுது. ஒரு கட்டத்தில் உங்களுக்கு வந்து அன்கண்ட்ரோல் ஆயிடுது. அதாவது உங்களால் அந்த ஃபோன் இல்லாமல் இருக்க முடியல, அந்த மாதிரி ஆயிடுது. அப்போ நீங்கள் கடுப்பு, கோவம் எல்லாமே உங்களுக்கு வருது. இதுக்கு மேலே பெரியவங்கெல்லாம் பார்க்குற வீடியோக்கள் இருக்கும்ல, நல்லா இல்லாத ஒரு அங்கிள் ஆண்டிலாம் நல்லா இல்லாமல் இருப்பாங்க. அந்த வீடியோலாம் வந்து நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிடுறீங்க. நீங்கள் பாட்டுக்கு இப்படியே பண்ணிகிட்டே இருக்கீங்க, இப்படியே விரலை வச்சு பண்ணிகிட்டே இருக்கீங்க. உங்கள் அம்மா அதை கவனிச்சாலும் கண்டுக்கவே மாட்றாங்க. அவங்களுக்கு கவலை இல்லை. ஒரு சின்ன குழந்தையோட மனநிலையில் என்னென்ன விஷயம் போகணும், என்னென்ன விஷயம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கவலையே இல்லை. மொத்தத்தில் அம்மாங்களுக்கு வந்து ஒரு சாப்பாடு கொடுத்து, நல்ல உடை கொடுத்து, நல்ல ட்ரெஸ், உங்களுக்கு பிடிச்ச கவுனு, உங்களுக்கு பிடிக்காத கவுனு, உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு, உங்களுக்கு பிடிக்காத சாப்பாடு எல்லாத்தையும் கொடுத்து வள ஒரு வளர்க்குறது மாதிரி. ஆடு எல்லாம் நம்ம ஊரில் இருக்கும்ல, ஆடு கோழி இதெல்லாம் இருக்கும்ல, அது மாதிரி நம்மளாம் வளர்க்க ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அப்படி இருக்கக்கூடாது. அம்மானா நம்மக்கிட்ட பாட்டு பாடணும், கதை சொல்லணும், நம்ம கூட சேர்ந்து டான்ஸ் ஆடணும், நம்ம கூட சேர்ந்து விளையாடணும். ஃபோனை கொடுத்துட்டு அந்த ஃபோனை பார்த்துட்டு உட்காந்துருன்னு விட்டால் கண்டிப்பாக அவங்க அம்மா கிடையாது, சரிங்களா? இந்த பொம்மையெல்லாம் வச்சு விளையாடுவீங்களா? பொம்மை, விளையாட்டு சாமான் இதெல்லாம் வச்சு விளையாடணும், சரிங்களா? அப்புறம் இந்த பால், இந்த பால் வச்சு விளையாடணும். அம்மா கிட்ட உருட்டி விடணும், அப்பா கிட்ட உருட்டி விடணும், யாரு கூடயாவது இப்படி உருண்டு உருட்டி விட்டு விட்டு விளையாடலாம். ம் அப்புறம் இன்னும் கொஞ்சம் வளர்ந்த பின்னாடி இது ஸ்கிப்பிங் கயிறுன்னு சொல்லுவாங்க. அப்படியே குதிச்சு குதிச்சு விளையாடுறது. நீங்கள் பாருங்கள் வீடியோவில் ஸ்கிப்பிங் விளையாடுறதுன்னு பார்த்தீங்கன்னா இதை வச்சு ஸ்கிப்பிங் விளையாடலாம். நிறையா விளையாட்டு இருக்குது. அம்மா கூட ஒளிஞ்சு போய் விளையாடலாம். அப்புறம் சாமி சாமி கும்பிடணும். எப்பயுமே பள்ளிக்கூடம் போக ஆரம்பித்த பின்னாடி கையில் ஒரு வாட்ச் கட்டிக்கணும். கையில் ஒரு வாட்ச் கட்டிக்கணும். இப்போ நான் இதெல்லாம் எதுக்கு போட்டிருக்கேன்னா, இதெல்லாம் எங்கள் குட்டி பாப்பா. இந்த பாருங்கள், இது எங்களோட குட்டி பாப்பா, தெரியுதா? இது எங்கள் குட்டி பாப்பா. இந்த பாப்பாவை நான் எல்கேஜி மட்டும்தான் சேர்த்தேன். அதுக்கப்புறம் நாங்கள் காசு இல்லை எங்ககிட்ட, கடன்லாம் வாங்கி படிக்க வைக்கக்கூடாது அப்படின்ட்டு சேர்க்கலை. ஒன்றாம் கிளாஸ் கொண்டு போய் சேர்த்துட்டேன் தமிழ் மீடியத்தில். அங்கே ஃப்ரீ, எல்லாமே ஃப்ரீ, அதனால அங்கே சேர்த்துட்டேன். அக்கா அங்கே தான் படிச்சிச்சு. இந்த பாப்பா வந்து அங்கே தான் படித்து நல்லா மார்க் வாங்கிச்சு, நல்ல பேர் வாங்குச்சு, நல்ல பிள்ளையாச்சு. அப்புறம் காலேஜுக்கு போச்சு. அதுவே லோன் வாங்கி படித்து காலேஜில் நல்லா படித்து வேலைக்கெல்லாம் போச்சு. எங்களை நல்லா பார்த்துக்குச்சு. அது மாதிரி நீங்கள் வெறுமனே இந்த ஃபோனை வச்சு கேம் பார்க்குறது அது பார்க்குறது செய்யக்கூடாது. ஃபோன் வந்து உங்களுக்கு முதல்ல தேவையில்லாது. நீங்கள்லாம் குட்டி பாப்பாங்க. நீங்கள் வந்து டிவி பாருங்கள். டிவியில் பாட்டு இருக்குது, காமெடிலாம் இருக்குது, படம் பாருங்கள், என்ன வேணால் நீங்கள் டிவியில் பாருங்கள். ஆனால் சீரியல் பார்க்காதீங்க. டிவியில் வந்து சினிமா பாருங்கள், பாட்டு பாருங்கள், காமெடி பாருங்கள். அம்மா வந்து சீரியல் பார்த்தா அம்மா கூட சண்டை போடுங்க. நீ எதுக்கு சீரியல் பார்க்குற, எனக்கு பாட்டு பார்க்கணும், எனக்கு காமெடி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சண்டை போடுங்க. டிவி பாருங்கள், ஃபோனில் எதுவும் பார்க்காதீங்க. ஃபோனை தூக்கி ஓரமாக வச்சுருங்க. அது உங்களுக்கு வேண்டாம், உங்கள் படிப்பெல்லாம் கெட்டு போயிடும், சரியா? அக்கா நல்லா படித்தனால இதெல்லாம் வாங்கியிருந்தா. இன்னும் நிறையா இருக்குது வீட்டில். இந்தா இதெல்லாம் அதில் வாங்கினது, இன்னும் எக்கச்சக்கமாக வாங்கிட்டு வந்தா. இது மட்டுமே அக்கா படித்து வாங்கினா. படித்தா மட்டும்தான் இதெல்லாம் கிடைக்கும்லாம் அர்த்தம் இல்லை. நம்ம நிறையா நிறையா விளையாண்டோன்னு வச்சுங்க, போட்டி விளையாட்டு போட்டிலாம் வைப்பாங்களா, அதில் நம்ம நல்லா விளையாண்டோம்னா அதுலேயும் இது மாதிரி மெடல் கொடுப்பாங்க, இந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க. அப்புறம் வந்து இன்னொரு இது இருக்குது. இது இது வந்து என்சிசி.
இதிலெல்லாம் சேர்ந்தா நமக்கு பொம்பளை பிள்ளைங்களுக்கு நல்லா தைரியம் வரும், பசங்களுக்கு நல்லா தைரியம் வரும், ஒழுக்கம் வரும். இதெல்லாம் சேரணும். அதனால் நீங்கள் குட்டி பாப்பாலேருந்து நல்லா ஜாலியாக டான்ஸ் ஆடுங்க, விளையாடுங்க, டிவி பாருங்கள், புத்தகமும் படிக்கணும். இந்த புத்தகங்கள்லாம் ப தமிழ் புத்தகங்கள்லாம் படிச்சிங்கன்னா உங்களை உங்கள் வீட்டில் இங்கிலீஷ் மீடியம் தான் சேர்ப்பாங்க. பெரிய பெரிய ஆளுங்களை பற்றி நீங்கள் வளர வளர புத்தகங்கள் படிக்க பழகுங்க. உங்களுக்கு என்னென்ன புத்தகம் பிடிக்குதோ நீங்கள் படிங்க. படிக்கும்போது வார்த்தைகள் எல்லாமே உங்களுக்கு நல்லா மனப்பாடம் ஆகும். தமிழ் தெரியலை அப்படின்னு இல்லாமல் உங்களால் தமிழை நல்லா புரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? அதனால் கண்டிப்பாக புத்தகம் படிங்க. நல்லா விளையாடுங்க, டிவி பாருங்கள், புத்தகம் படிங்க, அம்மாவை கதை சொல்ல சொல்லுங்கள், சாமி கும்பிடுங்க. சாமி கும்பிடுறதுன்னா சாமிக்கிட்ட நேரடியாக, சாமி எனக்கு நல்லா படிப்பு வரணும், நல்லா இருக்கணும், இந்த எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைங்க. வாட்ச் கட்ட மறக்காதீங்க. எப்பயும் வாட்ச் கட்டுங்க. வாட்சில் மணி பார்க்க பழகி.